சிவா, எனக்கே உடம்பு சரியில்லைடா. ஊசி போட்டுட்டு வந்து நான் சாப்பாடு இங்கே தோப்புக்கு இந்த வெயிலில் எடுத்துகிட்டு வரேன். ஏன்டா இப்படி என்னை டார்ச்சர் பண்ணுற? என்ன கடன்டா போன ஜென்மத்தில் உங்கள்கிட்ட நான் வாங்கினேன்? பொழுதுனைக்கு இந்த தோப்பில் இருக்க போனால் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு வந்தால் என்ன சிவா நீயே? ரொம்ப கஷ்டமாக இருக்குதுடா, நடக்கவே முடியல. சொல்லு, நீங்கள் கொண்டு வந்து தோப்பில் சாப்பாடு வச்சுட்டு பாரு, அந்த நாய் இருக்கிறது எனக்கு தெரியல. விஜய் மட்டும்தான் சாப்பிட்டு வந்தான். நான் போய் திருப்பியும் அந்த நாயை கொண்டு வந்து நான் என்னடா தான் பண்ணட்டும்? டேய் அப்பா சாமி, கடன் வாங்கினவங்க தான் வசூல் பண்ணுறதுக்கு வந்து இப்படி உக்காந்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. டேய் எனக்கு கடன் கொடுத்த கடங்காரா, டேய் கடங்காரா, கடங்கார சிவா, கடங்கார சிவா, இங்கேயே தான் இருப்பியா? வீட்டுக்கு வந்து சோறு தின்னுட்டு வரதுக்கு உனக்கு நோவுதில்ல?